சாமி இருக்காராம்மா?
ஆ, இருக்கிறாரு, வாங்க.
வணக்கம் சாமி.
வாங்கம்மா. ஆ, சொல்லுங்கம்மா, என்னம்மா பிரச்சனை?
சாமி, வீட்டில் ஒரே பிரச்சனை. ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வருது. நிம்மதி இல்லை. கடன் பிரச்சனை நிறைய இருக்குது. சண்டையும் சச்சரவுமா இருக்குது.
எங்க வீட்லயும் வாழ்க்கையில மாட்டேங்குது.
நிம்மதியா தூக்கம் இல்லை.
எங்க வீட்லயும் அதே பிரச்சனை சாமி. டெய்லி டெய்லி ஒரு ஒரு பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு. அது என்ன பிரச்சனையே சொல்ல முடியல. ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது சாமி. பண பிரச்சனைலாம் நிறையவே இருக்குது. கடன் பிரச்சனை தீர்ந்து என்ன பண்ணணும் சாமி? சொல்லுங்க சாமி.
ஆ, எல்லாம் பண்ணிடலாம்மா. நம்ம கிட்ட ஒரு பரிகாரம் இருக்கு. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக எல்லாமே நடந்துரும். சரிங்களா? ஆ, உங்களுக்கும் அதே பிரச்சனை தானா? சரிம்மா, பண்ணிடலாம் இருங்க. ஆ.
ஓம்.
அம்மா, எலுமிச்சை பழத்தை வச்சு தலகாணி கீழே வச்சு ஒரு வாரம் தூங்குங்க. சரிங்களா? உங்கள் கஷ்டம் எல்லாமே தீர்ந்து போயிடும். ஓகே, இந்தாங்க, காணிக்கை போடுங்க. இந்தாங்க, விபூதி வாங்கிக்கோங்க. இந்தாங்க. ஹalleluya.
என்னது? ஹல்லேலூயாவா? ஏய், இவன் போலி சாமியார்.
போலி சாமியாரங்க்கா இவன். போய் போடு ரெண்டு. போடு, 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 நல்லா போடுக்கா, நல்லா போடுக்கா, நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு, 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 போடு.